சொன்னா, தேவன் தன்னுடைய பிள்ளைகள் யாரெல்லாம் நம்புறாங்களோ பாருங்க, அந்த இளையகுமாரன் வரும் வரை அந்த அப்பா காத்து கொண்டே இருந்தார் வாசப்படியில். அதனாலதான் இளையகுமாரன் வரும் பொழுது உடனே இவர் ஓடி போய் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அந்த பிள்ளையை கூப்பிட்டு வந்து அவனுக்கு மோதிரம் அறிவி அணிவித்து ஆடைகளை கொடுத்து, ஏன் அப்படின்னா ஆடைகளை கொடுத்து அது அது போக மேல தாளங்கள் என்ன, அவனுக்கு கறி விருந்து என்ன. ஆனா அவன் என்ன நினைச்சு வந்தான் அப்படின்னு சொன்னா, ஒரு வேலைக்காரனுக்கு கிடைக்கிறதாவது எனக்கு கிடைக்குமே அப்படின்னு நினைச்சு வந்தான். அவன் யாரு? அப்பாவின் சொத்தை அபகரித்துட்டு போனவன், அப்பாவை மதிக்காம போனவன். ஆனா தேவனிடத்துல அவன் தன்னை கொடுக்கும் பொழுது பாருங்க என்ன நடக்குது பாருங்க. நீங்களும் அப்படியே தேவனிடத்துல இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது, இன்வெஸ்ட் எங்கெங்கேயோ பண்றாங்க, மனிதர்களை நம்பி பண்றாங்க, ஏதோ பாலிசின்னு பண்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா அதெல்லாம் பண்ணணும். அதை காட்டிலும் அதிகமாக தேவனிடத்துல உங்கள் நேரத்தை கொடுக்கும் பொழுது, உங்களை கொடுக்கும் பொழுது, தேவனுக்கென்று காணிக்கை தசம பாகங்களை கொடுக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் பேசிட்டு இருக்கிறேன். என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அப்பா உங்களை கட்டி அணைத்து உங்களை அதிகமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆபிரகாம எதை நம்பி வந்தான்? ஆபிரகாம தேவன் வார்த்தையை கேட்டு வந்தான். எப்படி ஆயிட்டானா, தன்னுடைய பிள்ளையவே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், தேவன் சொன்னார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. ஆனா தேவன் நல்லவர், மனிதனை பலியாக தேவன் கேட்பதில்லை. அவரே தன்னை தன் தன்னைவே அவரே பலியாக கொடுக்கிறவர் தான் நம்ம கடவுள். அதனால உன்னுடைய பிள்ளையின் மே பிள்ளையாண்டான் மேல கையை போடாத, புதருக்குள்ள இருக்கிற ஆட்டை எடுத்து அதை பலி கொடு அப்படின்னு சொன்னாரு. ஹல்லேலூயா. அப்போ ஆபிரகாம் எப்படி ஆயிட்டானா, என்ன சொன்னாலும் பணம், என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், தேவனுக்காக இன்வெஸ்ட் பண்றான். ஹல்லேலூயா. அதனால அவனோட வாழ்க்கை எப்படி இருந்தது, அவன் வாழ்க்கை எப்படி இருந்தது பாருங்க. வெள்ளியும் பொன்னுமான சீமானா இருந்தான். அவர்கள் ஒருமித்து வாசம் ஒருமித்து இருக்கும் பொழுது, ஒன்றாக இருக்கும் பொழுது பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு தங்கமும் வெள்ளியும் இருந்துச்சுங்க. பணம் பொருளாதாரத்துல ஆசீர்வாதமாக இருந்தாங்க. நாம அப்படி இருக்க வேண்டாமா? பஞ்சத்திலையும் கஷ்டத்திலையும் தான் இருக்கணுமா? சங்கீதம்.